பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. THULIR ORGANIC VIVASAYAM அப்படிங்கிற யூடியூப் சேனலை தொடங்கி நாலு வருஷம் ஆச்சு. இதில் விவசாயம் சம்பந்தமான செய்திகளை நம்ம இதில் நிறையா பதிவிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த சேனல் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை தொட்டிருக்குது. அதுக்காக யூடியூப் சார்பாக நமக்கு சில்வர் பிளே பட்டனை வழங்கிக்கிறாங்க. அதைய விவசாயிகளுக்கு பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த யூடியூப் பட்டன் இங்கே வர்றதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்த விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தினுடைய டிஜிஎம் சார் அவர்களுக்கும் மற்றும் இதுக்கு உதவியாக இருந்த என்னுடைய உறவினர்களான ஐயாசாமி, லக்ஷ்மணன் மற்றும் நந்தினி இவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோட நின்றாம இந்த ஆண்டுல இயற்கை இடுபொருட்களை அதிகமாக விற்பனை செய்ததால பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் வந்து நமக்கு இயற்கை வேளாண் இடுபொருட்கள் விற்பனை மற்றும் சாதனையாளர் விருதுகளை கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இதுக்கும் விவசாயிகளுக்கும் பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த யூடியூப் சேனலினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுடைய கருத்தையும் உள்வாங்கி எங்க சேனல்ல பதிவிடுறோம். அப்படி பதிவிடும்போது எங்க சேனலை பார்த்து எங்கேயோ கடைகோட்டு மூலையில ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி உங்க மூலியமா ஒரு நூறு ரூபாய் லாபம் அடைஞ்சேன் அப்படின்னு ஒரு விவசாயி சொல்லும் போது இந்த உலகத்திலேயே அதை நினைச்சு சந்தோஷப்படுற முதல் ஆள் நாங்களாத்தான் இருப்போம். ஆனா THULIR ORGANIC விவசாயி அப்படிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து விவசாயம் பண்ணி எங்கேயோ ஒரு கடைகோட்டு மூலையில ஒரு விவசாயி ஒரு ரூபா நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத நாங்க கேள்விப்பட்டோம் அப்படின்னா எங்களை விட வருத்தப்படுறவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. எங்களுடைய சேனல்ல நூறு சதவீதம் உண்மையான செய்திகளை மட்டும்தான் பதிவிட்டு இருந்தோம். அதுக்கு கிடைச்ச அங்கீகாரம் தான் இந்த யூடியூப்ல கொடுத்திருக்கிற சில்வர் பிளே பட்டன். இருப்பினும் நாங்கள் சொன்ன கருத்து முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கின்ற பட்சத்தில் நெல்லுக்கும் உமியுண்டு, நீருக்கும் நுரையுண்டு, பூவின் இதழுக்குள்ளும் புழுவுண்டு, எங்கள் பேச்சிலும் பிழையுண்டோ இருந்தாலும் மன்னியுங்கள். மன்னித்து மேலும் எங்களை பொறுப்புடனும் கடமையுடனும் செயல்பட வாழ்த்துங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.